ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து mutton gravy எப்படி பண்ண போகிறது அப்படின்னு பார்க்குறோம். இது பார்த்தீங்களா, அரை கிலோ மட்டன். இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா முக்கால்வாசி வேகணும், அந்தளவுக்கு வெந்திருக்கு. இதிலே வந்து ஒரு பீஸ் சின்னதாக இவ்வளோண்டு கொஞ்சம் இஞ்சியும் ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி போட்டு, கூடவே வந்து கொஞ்சம் மிளகு சீரகம், அது அந்த மிளகு சீரகம் பொடியை போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு சூப்பாகவும் குடிப்பாங்க. வந்து பாருங்க, கடாய் சூடாயிடுச்சு. நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. நான்வெஜ் யூஸ் பண்ணுறேன் எப்போவுமே. நான்வெஜ் சமைக்கும்போது நல்லெண்ணெய் தான். மீன் குழம்பா இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. அது சூடானதும் நம்ம வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். mutton gravy பொறுத்த வரைக்கும் சாம்பார் வெங்காயம்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக என்ன அரை கிலோ மட்டனுக்கு இவ்வளோ போடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து நைட்டுக்கு சப்பாத்தி சுடலான் இருக்கேன். அப்போ நான் தனியாக கிரேவி பண்ண வேண்டாம், இதோட கிரேவியே வச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா சாம்பார் வெங்காயம் நான் வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேன். சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருக்கேன். இது கூட வந்து ஒரு 7 பச்சை மிளகா இதையும் சேர்த்து, ஏன்னா வந்து வெறும் மிளகாத்தூளே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் பச்சை மிளகா காரத்துக்காகவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சேர்த்தோம்னா அது இன்னும் வாசனையாகவும் இருக்கும், கிரேவி சூப்பராகவும் இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, இது அன்னாச்சி பூ எல்லாம் உடஞ்சிச்சு. பார்த்தீங்களா, மசாலா ஐட்டம்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கணும், பச்சை வாசனை கொஞ்சம் போகிற அளவுக்கு வதங்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 6 தக்காளி இருக்குது, தக்காளியை நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கியிருக்கு. இது கூட வந்து அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெய் தனியாக பிரிகிற அளவுக்கு சுண்டாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகுது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தக்காளியை சேர்த்து அதே மாதிரி நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு வதங்கிடணும். நல்லா வதங்கணும் தக்காளியும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். ஏன்னா கறி வேகும் போதே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் அதனால் கம்மியாக போட்டால் போதும். இது வந்து மிளகாத்தூள் வீட்லேயே வந்து ரெடி பண்ணது. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா வந்து பச்சை மிளகாய் ஏற்கனவே காரத்துக்கு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். இது கூட நம்ம வேக வச்ச கறி அதை சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு எவ்வளோ தண்ணி வேணாலும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ வந்து இது நல்லா கொதித்து வேகணும். கறி இன்னும் பாதி தானே வந்திருக்கு, இன்னும் பாதி வேகணும். அதனால் மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பாருங்கள் தெரியுதா, உடச்சக்கடலை, சோம்பு, முந்திரி, கூட வந்து கசகசா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் சேர்க்க போகிறோம். கடல, கசகசா, சோம்பு நைஸாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சாச்சு. தெரியுதா? கிளார் அடிக்குது, அதான் லைட்டாக தெரியுது. இங்கே பார்த்தீங்களா, கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் வந்து நான் வந்து மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா பிடிக்கணும் நிறைய கூட சேர்த்துக்கலாம். நல்லா தான் இருக்கும், வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொதிக்குது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அரைச்சி வச்ச கடல கசகசா.
கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். mutton gravy நல்லா கொதிக்கிறது பாருங்க. ஈரல் வந்து நான் எப்பவுமே முதல்ல சேர்க்க மாட்டேன், லாஸ்ட்டாக தான் நல்லா கொதிக்கும் போது அந்த டைமில் சேர்த்து இது கொஞ்சம் நேரம் வெந்தாலே போதும். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப நேரம் வேண்டாம், சீக்கிரமாக வெந்துடுறதுனால லாஸ்ட்டாக சேர்த்துருவேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், இந்த ஈரலும் வெந்துடும், குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். ஈரல் வந்து நம்ம முதல்ல சேர்த்துட்டோம்னா லாஸ்ட்டாக சாப்பிடும்போது ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதுவே நம்ம லாஸ்ட்டாக கொதிக்கும் போது அந்த டைமில் தேவையான போது சேர்த்துட்டோம்னா அதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லாவும் இருக்கும், ஹார்டாக இருக்காது. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. இந்த டைமில் லைம் சேர்த்துக்கலாம். லைம் ஜூஸ். லைம் ஜூஸ் எதுக்கு அப்படின்னா நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் வந்து குழம்பு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சாப்பிட முடியாது, ஏன்னா திகட்டுற மாதிரி இருக்கும். இந்த நம்ம லைம் ஜூஸ் சேர்த்துட்டோம்னா அந்த திகட்டுற தன்மையை வந்து எடுத்துரும். அது நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், திகட்டாது. இப்போ லாஸ்ட்டாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாரி, கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி. அந்த சைடு பொங்க சோறு வெந்துட்டுருக்கு. பச்சரிசி பொங்கிட்டு அது கூட நம்ம mutton குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் பச்சரிசி பொங்க சோறும் mutton gravy, chicken gravy எதுவாக இருந்தாலும். Thank you.
Sign பண்ண அந்த அம்மா பேர் என்ன?
அவங்க பேர் சித்ரலேகா.